அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இந்த கார் சீன் இருக்குது பார்த்தீங்களா? விஜய் வந்து ரோட்டில் கோவமாக நிற்கிறாரு பார்த்தீங்களா? அந்த சீனுக்காக நான் வெயிட் பண்ணுறேங்க. ஆல்ரெடி நான் இந்த இதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் மறுபடியும் ஏன் போடுறேன் அப்படின்னா, இதே காஸ்டியூமில் தான் நாளைக்கு எபிசோடில் வர்றாரு விஜய். தொடர்ந்து இது நடக்குமா அப்படிங்கிறது தான். யாரை தேடி வராரு, என்ன விஷயமா தேடி வராரு, பசுபதியை தேடுறாரா இல்லை வெண்ணிலாவோட மாமாவை தேடுறாரா அப்படிங்கிறதான். ரெண்டு பேரையுமே தேடி கண்டுபிடிச்சி தான் ஆகணும். ஆனால் பயங்கர டென்ஷனாக இருக்காருங்க. இதில் வந்து மாஸ்க் போடாமல் இருக்கார் விஜய். அப்போ இதிலேருந்து கண்டு இவரை வந்து கண்டுபிடிப்பாங்களா கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க. இதில் மாஸ்க் போடாமல் இருக்கிறதுனால அவரை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இப்போ வந்து தேடப்படுற குற்றவாளியாக ஆயிடுவார் விஜய். அந்த மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. அதிலிருந்து அவரை வந்து க காப்பாற்றணும் அப்படின்னா வந்து அவர் வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து தான் இந்த சீனுக்கான அர்த்தமே நமக்கு புரிய வரும். இந்த சீனு பயங்கரமாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது இந்த சீனு. இப்போ பிடிஎஸ் வீடியோ வந்தப்பயே வந்து நான் வந்து இதை வந்து நோட் பண்ணேன். ஆனால் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறதுனால இந்த சீன் நாளைக்கு வராது. ஆனால் இதே ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால, காஸ்டியூம் சே சேமாக இருக்கிறதுனால தொடர்ந்து அதோட இது வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சூப்பருங்க. ஆனால் இந்த ரோட்டில் வச்சு நைட் சீன் எடுத்ததில் விஜய்க்கும் யாருக்கோ என்ன கான்வர்சேஷன், என்ன ஒரு ஃபைட்டு, என்ன மாதிரி ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வமாக இருக்குங்க. பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கிறேன். சரிங்களா? சூப்பருங்க மக்களை. நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களை. லைக் முக்கியம், சரிங்களா? மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு எல்லாமே. பிடிஎஸ் வீடியோலேருந்து எல்லாமே வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? சூப்பர் மக்களை, நல்லாயிருக்கு எல்லாமே பார்க்குறது.